சிவாய திருச்சிற்றம்பலம். குருவே சரணம். குருவின் திருவடிகளே சரணம். எம்பெருமானே, குருவழியே ஆதி ஆதி, குருவழியே வேதம் வேதம், குருவழியே தீபம் தீபம், குரு பதமே காப்பு காப்பு காப்பு. எல்லாம் வல்ல ஆதிசிவன் திருவடிகளை வணங்கி எங்களுடைய Saranagadhi சேனல் மூலமாக உங்களை எல்லாம் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறோம். நம்முடைய குருமார்கள் சித்த வைத்தியமாகட்டும், வர்மக்கலையாகட்டும், பல்வேறு முறைகளில் மனித குலத்திற்கு வருகின்ற வியாதிகளிலிருந்து விடுபடுவதற்காக தங்களுடைய உடலை சீராக வைத்துக்கொண்டு நோயில்லாத வாழ்வு வாழ்வதற்காக பல்வேறு விதமான பயிற்சிகளையும் பல்வேறு விதமான உடற்பயிற்சிகளையும் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம சித்தர்கள் காலத்திலிருந்து இன்றைக்கி இருக்கிற நம்ம வேதாத்ரி மகரிஷி ஐயா, நம்ம கவனகர் ஐயா எல்லாருமே வந்து அவங்க பல்வேறு விதமான உடற்பயிற்சிகளை நம்மளுக்கு சொல்லித்தராங்க. இதில் நமக்கு ஒரு பெரிய ஒரு நன்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, 10 பைசா நீங்கள் இதுக்கு செலவு பண்ண வேண்டியதில்லை. இதில் நீங்கள் செலவு பண்ண வேண்டியது என்னென்னா உங்களுடைய நேரம் மட்டும்தான். நிச்சயமான பலன்களை கொடுக்கும். ஏன்னா அது வந்து அகத்தியர் முதல் கொண்டு இப்போ இருக்கிற குருமார்கள் வரைக்கும், வேதாத்ரி மகரிஷி ஐயாவாக இருக்கட்டும், நம்ம கவனகர் ஐயா இருக்கார், நிறைய குருமார்கள் வந்து அவங்களுக்கு தெரிந்த விஷயங்கள் அவங்களோட போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பல்வேறு வகுப்புகள் எடுக்கிறாங்க. பல வகுப்புகள் மூலம் நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. நாம் செய்ய வேண்டிய வேலை என்னென்னா, அதை கற்றுக்கிட்டு நம்ம உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகளை பலமாக வச்சுக்கிட்டு நோய் இல்லாமல் வாழ்வதற்கான வழிகளை தேட வேண்டும். நீங்கள் இன்றைக்கி இருக்கிற நிலைமை என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு வியாதியை காசு செலவில்லாமல் ஒரு வைத்தியம் இருக்குன்னு நீங்கள் சொல்லி பாருங்களேன், நம்முடைய மனசு முதல்ல பண்ணுற விஷயம் என்னென்னா அதை நம்பாது. காசு செலவு பண்ணி எக்ஸ்ரே எடுத்து, ஸ்கேன் எடுத்து, எம்ஆர்ஐ எடுத்து, எல்லாமே எடுத்து ஆஸ்பத்திரியில் ஒரு 2 நாள் அட்மிட் ஆகி வந்தால் மட்டும்தான் அந்த வியாதிக்கு சரியான வைத்தியம் கிடைக்கிறதா நம்ம நம்புகிறோம். நம்முடைய மனசு அந்த மாதிரி நம்மளை பண்ணி வச்சுருக்கு. உண்மை என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு பைசா செலவில்லாமல் நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகளை வைத்தே நம்ம உடலுக்கு வைத்தியம் பார்க்கக்கூடிய வழிமுறைகளை நம்முடைய முன்னோர்கள் அற்புதமாக கொடுத்துருக்காங்க. அதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய உடம்புல ராஜ உறுப்புகள்னு சொல்லி ஒரு 5 உறுப்புகள் இருக்குது. அந்த உறுப்புகள் வந்து இதயம், சிறுநீரகம், மூளை, கல்லீரல், கணையம், மண்ணீரல், இந்த மாதிரி ராஜ உறுப்புகள். இந்த உறுப்புகள் எல்லாமே ஹெட் ஆஃபீஸாக செயல்படுது. நம்ம உடம்புக்குள்ளே வந்து தன்னுடைய தலைமைச் செயலகமாக வச்சுக்கிட்டு நம்ம உடலை வந்து இயக்கிட்டு இருக்குது. அப்போ இந்த உடலோட இயக்கத்துக்கு இவங்க எல்லாரும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ இந்த ராஜ உறுப்புகளை நம்ம பலமாக வச்சுக்கிட்டோம்னா நோய் அப்படிங்கிறது நம்மளை அண்டவே அண்டாது. இதுதான் இந்த காணொலியுடைய நோக்கம் செலவில்லாமல் உடலை சரியாக வைத்துக்கொள்வது எப்படி அப்படிங்கிறத நம்முடைய முன்னோர்கள் எல்லாரும் சொல்லி கொடுத்தது தொகுத்து ஒரு 17 பாயிண்ட்ஸ், ஒரு 17 எக்ஸசைஸ் எல்லாத்துக்குமே வந்து நமக்கு ஒரு ஒரு நிமிஷம் தான் செலவாகும். அப்போது ஒரு நிமிஷம் செலவுன்னா நீங்கள் இடையில ஓய்வு எடுத்து செஞ்சாலும் கூட 20 நிமிடங்களில் இந்த அத்தனை பயிற்சிகளுமே முடிஞ்சிடும். 20 நிமிடங்கள் அதிகபட்சம். நீங்கள் இடையில ஒரு நிமிடம் 2 நிமிடம் ஓய்வு எடுத்து செஞ்சாலுமே 20 நிமிடங்களில் இந்த பயிற்சிகள் முடிஞ்சிடும். அதனால் தயவு செய்து இதை அப்படியே விட்டுறாமல் ஒரு 10 நாளைக்கு செஞ்சு பாருங்கள். உங்களோட உடலில் மாற்றம் வருதா அப்படின்னு பாருங்கள். வந்தால் மட்டும் கண்டினியூ பண்ணுங்கள், வரலைன்னா விட்டுருங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் நிச்சயமாக வரும், நாங்கள் உறுதி கொடுக்குறோம். ஏன்னா நம்முடைய முன்னோர்கள் மிக அற்புதமாக யோசிச்சு தான் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. அதனால் தயவு செய்து ஃபாலோ பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இப்போ செய்முறை பயிற்சியாக நாங்கள் இதை செஞ்சு காமிக்கிறோம். அதை நீங்கள் அந்த வீடியோ போட்டுட்டு கூட நீங்கள் ஒவ்வொன்றா மறக்காமல் செய்யறதுக்கு சரியாக இருக்கும். வீடியோ முழுசாக பாருங்கள். ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அந்த செய்முறை பயிற்சிகளை வந்து நம்ம இப்போ துவங்க போகிறோம். இதுக்கு வந்து நம்ம முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, காலையில் எழுந்த உடனே நாம் ஏற்கனவே ஒரு சில காணொலிகளில் வந்து நம்ம சொல்லியிருக்கோம், காலையில் எழுந்த உடனே என்ன பண்ணணும் அப்படின்னு. பஞ்சபூத சக்திகளை நம்ம ஈர்க்கணும். அதெல்லாம் ஒரு 5 நிமிஷம் நீங்கள் செய்யணும். முடிஞ்சால் அதை நீங்கள் செய்யுங்க, அது ரொம்ப நல்லது. அதை செஞ்சுட்டு நீங்கள் காலை கடன்களை வந்து கழிச்சுட்டு வெறும் வயிற்றில் இந்த பயிற்சிகளை செய்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்கள் வயிறு காலி பண்ணாமல் நீங்கள் செய்யும் பொழுது என்னென்னா, உங்கள் பயிற்சி செய்கிறதுக்கும் கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்கும். இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, அது சரியான பலன்களையும் தராது. அதனால முதல்ல காலை கடன்கள் எல்லாம் கழிச்சுட்டு, ஆனால் நீங்கள் வேற எதுவும் குடிக்கக்கூடாது, காஃபி டீ எல்லாம் குடிக்கக்கூடாது. காலை கடன்கள் கழிச்சு தண்ணீர் மட்டும் ஒரு டம்ளர் நீங்கள் அருந்திக்கலாம். அருந்திட்டு நீங்கள் இந்த பயிற்சிகளை தொடங்கலாம். முதல்ல நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, ஒரு சின்னதாக ஒரு சுழற்சி பயிற்சி. நம்மளை வந்து இந்த பயிற்சிகள் செய்யறதுக்கு நம்ம தயார்படுத்திக்கிறோம். அதுக்கு வந்து சுழற்சி பயிற்சின்னு சொல்லுவாங்க, ரொட்டேஷன் எக்ஸசைஸ் சொல்லுவாங்க. இது எல்லாருக்குமே யோகா கிளாஸ்ல நிறைய சொல்லி கொடுத்துருப்பாங்க. நாங்கள் சொல்றது எதுவுமே புது விஷயம் கிடையாது. எல்லா குருமார்களும் சொன்னதை நாங்கள் தொகுத்து உங்களுக்கு கொடுக்குறோம், அவ்வளவுதான். நாங்களா இது எது கண்டுபிடிச்சாலும் அது சொல்லலை. ஆல்ரெடி நம்ம சித்தர்கள், முன்னோர்கள், குருமார்கள் சொன்னதை தான் நாங்கள் சொல்றோமே தவிர இதுல எங்களுடைய சொந்த பயிற்சி அப்படிங்கிற மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இதுல நிறைய இந்த பயிற்சியில வந்து சைனா, கொரியா அந்த மாதிரி நாடுகள்ல வந்து மிக அற்புதமா கடைபிடிச்சு அவங்க ரொம்ப உடல் நலன்ல ரொம்ப சூப்பரா இருக்காங்க. ஆனா நம்ம கொடுத்தது நம்ம உபயோகப்படுத்துறது இல்லை, அவங்க படுத்திட்டு இருக்காங்க. அவங்க படுத்தி ரொம்ப நல்லா இருக்காங்க. அதனால நம்மளும் அதை பண்ணணுங்கிறதுக்காக எல்லாத்தையும் தொகுத்து ஒரே பயிற்சியா கொடுத்தா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்குங்கிறதுக்காக நாங்கள் இது பண்றோம், அவ்வளவுதான். குருமார்களுக்கு நன்றி. குருவின் திருவடிகளை வணங்கி ஃபர்ஸ்ட் அந்த ரொட்டேஷன், இந்த கை இடது கை இப்படி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ரொட்டேஷன். இது வந்து ஒரு புத்துணர்வு பயிற்சி மாதிரி தான். ஒரு 10 தடவை இப்படி, 10 தடவை கிளாக் வைஸ், 10 தடவை ஆன்டி கிளாக் வைஸ். அதே மாதிரி இந்த கை வச்சுட்டு இந்த 10 முறை இப்படி, 10 முறை ஆன்டி கிளாக் வைஸ். இங்க இடம் ரொம்ப குறைவா இருக்கு, நீங்க உங்க வீட்டுல நல்லா ஃப்ரீயா பண்ணுங்க. கை ரொட்டேஷன். அதற்கப்புறம் நம்முடைய இடுப்பை வந்து ரொட்டேஷன் இந்த மாதிரி. இதெல்லாமே ரொம்ப சிம்பிளான எக்ஸசைஸ். ஒரு 10 முறை இப்படி, ஒரு 10 முறை இப்படி.
அதுக்கப்புறம் நம்ம கைகளை ரொட்டேட் பண்ணுறது ஒரு 10 முறை கிளாக் வைஸ், ஒரு 10 முறை ஆன்டி கிளாக் வைஸ், இப்படி கைகளை ரொட்டேஷன். அதுக்கப்புறம் நம்ம தலையை வந்து ஒரு 10 முறை இப்படி இரண்டு பக்கமும் திருப்பி திருப்பி பார்க்கணும். ஒரு 10 முறை மேலும் கீழும் இப்படி பார்க்கணும். அதுக்கப்புறம் கண்களை மட்டும் இந்த பக்கம் அந்த பக்கம் பார்க்கணும் ஒரு 10 முறை அப்படி. அதுக்கப்புறம் தலையை ரொட்டேஷன் 10 முறை கிளாக் வைஸ், 10 முறை ஆன்டி கிளாக் வைஸ். இது தலை. இதெல்லாம் இந்த ரொட்டேஷன் அப்படிங்கிறது ஒரு சுழற்சி அப்படிங்கிறதுக்குன்னா காலையில் எழுந்தோன்னா நம்ம ஒரு சோம்பலாக இருப்போம், நம்ம மனநிலை வந்து ஒரு சரியான ஒரு புத்துணர்வாக இருக்காது. இதெல்லாம் பண்ணும்போது என்னன்னா நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருவீங்க. ஒரு நல்லா வேர்க்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இப்போவே இந்த 4-5 எக்ஸசைஸ்லேயே கொஞ்சம் வேர்வை வந்துடும். அப்போ வந்து என்னன்னா நம்ம கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிடும், அடுத்த பயிற்சி செய்யறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து என்னன்னா நம்ம இந்த தட்டு வர்ம பயிற்சி அப்படின்னு சொல்லி குருமார்கள் சொல்லி கொடுத்ததை வந்து ஒரு ஒரு உறுப்புகளுக்கும் எந்த மாதிரி செய்யணும் அப்படிங்கிறது தான் மெயினாக. இன்னைக்கு நிறைய பேருக்கு என்ன பிரச்சனை கேட்டீங்கன்னா டயாலிசிஸ் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு மெடிக்கல் மாஃபியா மாதிரி நிறைய போயிட்டு இருக்கு. டயாலிசிஸ்ங்கிறது இன்னைக்கு பெருமையாக சொல்லிக்கிறேன், நான் டயாலிசிஸ் பண்ணிட்டு வந்தேன் அப்படின்னு. ஆனால் டயாலிசிஸ் அப்படிங்கிறது நம்மளை மரணத்தை நோக்கி அழைத்து செல்லும். அதுபோக நமக்கு செலவும் தினமும் ஆகும், அதனோட வேதனையும் ரொம்ப அதிகம். அப்புறம் இதை சாப்பிடக்கூடாது அதை சாப்பிடக்கூடாது அந்த மாதிரி நிறைய விஷயங்கள். அப்போ அதுக்கு முக்கியமான காரணம் சிறுநீரகம். சிறுநீரகம் சரியாக இருந்தால் டயாலிசிஸ் நமக்கு வராது. அப்போ சிறுநீரகத்தை சரி பண்ணுறதுக்கு என்ன பயிற்சி பண்ணலாம்? நீங்கள் வந்து இப்போ என்னுடைய கால்களை பாருங்க, என்னுடைய கால்களை பாருங்க, இந்த மாதிரி நேராக வச்சுக்கோங்க கால்களை. அதுக்கப்புறம் 1 2 1 2 1 2 1 2 1 2 இந்த மாதிரி ஒரு நிமிடம், ஒரு நிமிடம் குதிகால்களை உயர்த்தி தாழ்த்துவது, குதிகால்களை உயர்த்தி தாழ்த்துவது. இந்த எக்ஸசைஸ் நீங்கள் பண்ணும் பொழுது உங்களுடைய சிறுநீரகங்கள் வந்து ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும், ரொம்ப அழகாக வேலை செய்யும். உங்களுக்கு வந்து அந்த சிறுநீர் உள்ள சிறுநீர் பையில் தங்காது, அது முழுசா வெளியேறி உங்களுக்கு கல் அடைப்புகளாகட்டும் அந்த டயாலிசிஸ் அந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் போக வேண்டிய அவசியமே இல்லை. கிட்னிக்கு ரொம்ப அற்புதமான ஒரு பயிற்சி, ஒரு நிமிஷம் செய்யுங்க போதும். அது பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இரண்டாவது பயிற்சி அப்படிங்கிறது வந்து நமக்கு மெயினாக இப்போ வந்து ஹார்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இப்போ திடீர் திடீர்னு மாரடைப்புகள், நம்ம பேசிட்டு இருக்கிறோம் திடீர்னு அடுத்த நாள் காலையில் இருக்கிறது இல்லை, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது. அப்போ அது காரணம் என்னன்னா ஹார்ட்டுடைய பிளாக்கேஜ், இதய அடைப்பு அப்படிங்கிற விஷயம்தான். அப்போ அதை சரி பண்ணணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த கை மடங்குற இடம் இருக்கு இல்லைங்களா, இந்த இடம், இந்த இடம் இதுதான் அந்த ஹார்ட்டுக்கு உண்டான ஒரு இடம். இந்த இடம் அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த கையை இப்படி வச்சுக்கிறீங்க, இந்த ஜாயிண்ட் பண்ணுற இடத்துல இப்படி வச்சுக்கிறீங்க. 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 30 செகண்ட். அதே மாதிரி இந்த கை 1 2 3 4 1 2 3 4, அது ஒரு 30 செகண்ட். ரெண்டு சேர்ந்து ஒரு நிமிஷம், அவ்வளோதான். அதுக்கடுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய லங்ஸோட பாயிண்ட் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கை ஜாயிண்ட் ஆகிற இந்த அக்குள் பகுதி, இந்த அக்குள் பகுதியில் இப்படி நீங்கள் கை வச்சுக்கிறீங்க. 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4. அதே மாதிரி இந்த பக்கம் 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4, ஒரு 30 செகண்ட். இந்த பக்கம் ஒரு 30 செகண்ட், அந்த பக்கம் ஒரு 30 செகண்ட், ஒரு நிமிஷம் தான். அப்போ இந்த இடத்துல நீங்கள் அப்படி பண்ணும்பொழுது உங்களுடைய நுரையீரல் வந்து ரொம்ப அற்புதமாக புத்துணர்வு பெற்று உங்களுக்கு வேலை செய்யும். இதெல்லாம் செஞ்சு பாருங்க, உங்களுக்கு நிச்சயமான பலன்கள் கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்முடைய வயிறு, அந்த வயிறு வந்து நம்ம புத்துணர்வு பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா ரெண்டு கையும் நீங்கள் இப்படி வச்சுக்கலாம், இப்படி வச்சுக்கணும். வச்சுட்டு கிளாக் வைஸில் ஒரு 10 தடவை 1 2 3 4 5 6 7 8 9 10. அதே மாதிரி இந்த பக்கம் 1 2 கிளாக் ஆன்டி கிளாக் வைஸில் ஒரு 10 தடவை, ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம் செஞ்சீங்கன்னா போதும். வயிற்று இருக்கக்கூடிய ஜீரண உறுப்புகள் எல்லாம் வந்து நல்லா ஆக்டிவேட் ஆகும். இது ஸ்டொமக் உண்டானது. அதுக்கப்புறம் கால் பிளேடர், அந்த பித்தப்பை கற்கள், பித்தப்பை கற்கள், இந்த மாதிரி பித்தப்பை சம்பந்தமான நோய்கள் இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு கால் பிளேடர் அப்படிங்கிறது இந்த சைடில் இருக்குது. எப்படி கையில் வச்சுக்கிறீங்க, ரெண்டு கை இப்படி வச்சுக்கிறீங்க, ஒரு நிமிஷம். 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4, ஒரு நிமிஷம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் மண்ணீரல். மண்ணீரல் வந்து நிறைய அந்த கர்ப்பப்பை, பெண்களுக்கான கர்ப்பப்பை பிரச்சனைகள், ஆண்களுக்கான அந்த ப்ராஸ்டேட் அந்த மாதிரியான பிரச்சனைகள், நிறைய விஷயங்களுக்கு வந்து அந்த மண்ணீரல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அது என்னன்னா இந்த ரெண்டு கால்கள் தொடைப்பகுதி ஜாயிண்ட் ஆகிற இந்த இடம் இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துல வந்து 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4, ஒரு நிமிஷம். ரெண்டு கையிலையும் பண்றது எல்லாமே ஒரு நிமிஷம், ஒரு கையில பண்றதெல்லாம் 30 செகண்ட் 30 செகண்ட், அந்த மாதிரி எல்லாமே ஒரு நிமிஷம் எக்ஸசைஸ் தான். அப்போ கால் பிளேடர் ஸ்பிளீன் இந்த மாதிரி ராஜ உறுப்புகளை வந்து செயல்படுத்துறதுக்கு இதில் ஒரு வகையான ஒரு 6 விதமான தட்டு வர்ம பயிற்சின்னு இதை சொல்றோம். அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொரோனா காலங்கள்லேயே நமக்கு சிறப்பாக செயல்பட்ட இதுவும் வந்து எல்லா உறுப்புகளுக்கும் சேர்ந்த பயிற்சி தான். இது ஒரு 7 விதமான பயிற்சி, மொத்தமே எல்லாம் சேர்ந்து இதில் ஒரு 7, இதில் ஒரு 6, அப்புறம் அந்த ரொட்டேஷன் முன்னால் செய்கிற பயிற்சி எல்லாம் சேர்ந்தே 17 பயிற்சி, ஒரு ஒரு பயிற்சிக்கு ஒரு நிமிஷம் தான். இப்போ அடுத்த 7 பயிற்சிகள் என்னன்னு பார்க்கலாம். உள்ளங்கை இப்படி வச்சுக்கோங்க, உள்ளங்கை இந்த கை இப்படி வச்சுக்கோங்க, ஒரு முஷ்டி மடக்கி குத்துற மாதிரி இப்படி வச்சு, இப்படி வச்சு, உள்ள இப்படி வச்சு 1 2 3 4 5 6 7 8 9 10 40 முறை, 40 40. அப்போ இது ரெண்டு சேர்ந்தா ஒரு நிமிஷம் தான் வரும். இது வந்து ஹார்ட்டை ரொம்ப அழகாக செயல்பட வைக்கும். ஏற்கனவே சொன்னது ஒரு வகையான தட்டு வர்ம பயிற்சி. இப்போ நாம சொல்றதை வந்து வேதாத்திரி மகரிஷி ஐயா வந்து நமக்கு சொல்லிக் கொடுத்த உடலை சரியாக வைத்திருக்கிறதுனால பயிற்சி. இப்போ ஹார்ட்டை வந்து காலையில் இந்த மாதிரி நீங்கள் ரெண்டு கையிலையும் குத்தும் பொழுது ஹார்ட்ல இருக்கிற பிளாக்கேஜ்ல எதுவுமே இருக்காது. அதெல்லாம் நல்லா ரத்தோட்டம் நல்லா சூப்பராக ஓடி ஹார்ட் சூப்பராக செயல்பட ஆரம்பிச்சு. அதுக்கு அடுத்த பயிற்சி பார்த்தீங்கன்னா கை இப்படி நீட்டிக்கங்க, இப்படி நீட்டிக்கங்க, இந்த மேல் பகுதியில் இப்படி இருக்கு. 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4, ஒரு 30 செகண்ட், இந்த பக்கம் ஒரு 30 செகண்ட். இது ஒரு நிமிஷம் பயிற்சி தான். இதுல என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நடு முதுகில் இருக்கக்கூடிய வலி, நிறைய பெண்களுக்கு இது நிறைய பிரச்சனை இருக்கும். விலை கழுவுறது, இந்த துணி துவைச்சு போடுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்வாங்க. அந்த முதுகு வலி வந்து அவங்களால தாங்க முடியாத அளவுக்கு இருக்கும். இந்த பயிற்சியை 15 நாட்கள் நீங்க தொடர்ச்சியா செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய முதுகு வலி குறைந்தே தீரும். இது வந்து நிறைய சொல்லவே முடியாது அவங்களால. இந்த சென்டர் முதுகா இருக்கும், எங்க வலிக்குதுன்னு கூட அவங்க மற்றவங்க சொல்லி அது தைலம் போட்டு கூட அவங்களால முடியாது. நிறைய பிரச்சனை இருக்கு. இதை செஞ்சு பாருங்க. ரெண்டு கையிலையும் 40 40 தடவை ஒரு நிமிஷம் செஞ்சீங்கன்னா போதும். அதற்கு அடுத்த பயிற்சி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கையை வந்து இப்படி சேர்த்திக்கிறீங்க, இப்படி விரலை வந்து இப்படி சேர்த்திக்கிறீங்க. சேர்த்திட்டு இந்த விரல்களை மட்டும் இப்படி உரசணும். இங்கே கீழ்ப்பகுதி உரசக்கூடாது, விரல்கள் மட்டும் நல்லா ஸ்பீடாக ஒரு நிமிஷம். தெரியுதா உங்களுக்கு? இப்படி உரசும் போது என்னன்னா, இந்த விரல்களுக்கு இடையில நீங்க தேய்க்கும் போது சூடு பரவும். அப்போ சூடு பரவும் போது உங்களுக்கு அந்த சூடு பரவ வரை நீங்க தேய்க்கணும். ஒரு நிமிஷம் ஃபுல்லா தேய்ச்சிங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு உண்டானது அந்த இது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த இடுப்புக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த அத்தனை பகுதிகளும் ஆக்டிவேட் ஆயிடும். அத்தனை விஷயங்களும் நல்லா சூப்பரா செயல்படும். நல்லா ஒரு நிமிஷம் இந்த மாதிரி விரல்களை தேய்ச்சி சூடு ஏற்றிக்கணும். அதற்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கை தட்டுறது. ஒரு நிமிஷம் நல்லா சவுண்டு வர மாதிரி நல்லா கை தட்டணும். இப்படி நீங்க இப்படி தட்டக்கூடாது, இப்படி. இதுல என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, உடம்பு நம்ம இருக்கக்கூடிய 7 சக்கரங்கள் இருக்கு இல்லைங்களா, அந்த 7 சக்கரங்களும் ஆக்டிவேட் ஆகி பாசிட்டிவான எண்ணங்கள் நம்ம மனசுல வரும். உடம்பு வந்து ஃபுல்லா புத்துணர்ச்சி போய் பாருங்க. நம்ம வந்த பிறகு எனக்கு நல்லா வேர்த்துருச்சு. வேர்க்கும்போது தேவையில்லாத கழிவுகளால வெளியேறுது. அப்படிங்கிறப்ப என்ன நம்ம ஆட்டோமேட்டிக்கா புத்துணர்வாயிருக்கும். அடுத்தது அதற்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா, இந்த அடிக்கை மேடு இருக்கு இல்லைங்களா, இந்த பகுதி மேடு, கையினுடைய அடிப்பகுதி மேடு, இந்த மேடு, இந்த ரெண்டு மேட்டையும் இப்படி தட்டணும். ஒரு நிமிஷம் மேடு மட்டும்தான் தட்டணும்.
இப்படி ஒரு நிமிஷம் அது வந்து அடிக்கை வந்து தட்டணும். அதுல என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஜீரண உறுப்புகள் அனைத்தும் வந்து மிக சிறப்பாக செயல்படும். ஜீரண உறுப்புகள் ஃபுல்லாவே ரொம்ப சூப்பராக செயல்படும். அதுக்கப்புறம் கடைசி பயிற்சி, இந்த கையினுடைய சுண்டு விரல் பகுதி, இந்த கையினுடைய சுண்டு விரல் பகுதி, இந்த ரெண்டு பகுதி இப்படி வச்சுட்டு இப்படி தேய்க்கணும். எப்படி அந்த எப்படி கை விரல் விட்டு தேய்ச்சிங்களோ அது மாதிரி இப்படி தேய்க்கணும். தேய்க்க தேய்க்க நமக்கே தெரியும் அந்த சவுண்டு கேட்கும். ப்ளஸ் வந்து சூடு நல்லா நம்ம உடம்புல வந்து பரவும். இது என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த கழுத்துல உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா நரம்புகளையும் ஆக்டிவேட் பண்ணிடும் இந்த சூடு. தெரியுதுங்களா? சவுண்டு கேட்குது, சூடு பரவும். அவ்வளோதாங்க இந்த 17 பயிற்சிகள். இந்த 17 செய்யறதுக்கு 17 நிமிஷம் தான் ஆகும். 20 நிமிஷம் அதிகபட்சம் நீங்கள் ஓய்வு எடுத்து செஞ்சாலும் கூட. இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் வாய்ப்பு இருக்கிறவங்க வெறும் தரையில கை காலெல்லாம் நல்லா விரிச்சு ஒரு சவம் போல படுத்துக்கணும் ஒரு 5 நிமிஷம். இதுக்கு பேர் சவாசனம்னு சொல்லுவாங்க. எல்லா பயிற்சியும் முடிச்சதுக்கப்புறம் நல்லா ஃப்ரீயாக ரிலாக்ஸ் பண்ணி மூச்சு நல்லா இழுத்து விட்டுட்டு படுத்துக்கணும். ஒரு 5 நிமிஷம் படுத்து எழுந்திரிச்சு ரெண்டு கையும் நல்லா தேய்ச்சிட்டு முகத்தில் வச்சுட்டு நீங்கள் குளிக்க போகலாம். உங்களுடைய அன்றாட கடமைகளை செய்யலாம். பயிற்சிகளை தவறாமல் செய்யுங்க. உங்களுடைய ஃபீட்பேக் என்னங்கிறத எங்களுக்கு சொல்லுங்க. இந்த பயிற்சியில் உங்களுக்கு உண்மையிலேயே பலன் அளிச்சதாங்கிறத எங்களுடைய கமெண்ட்ல நீங்கள் தெரிவிங்க. எங்களுக்கு தெரிந்த விஷயங்களை தொடர்ச்சியாக உங்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுப்போம். அது சமூக நலனுக்காக Saranagadhi சேனல் செய்யக்கூடிய ஒரு சேவை என்பதை கூறி முடிக்கிறோம். நன்றி, வணக்கம்.